புலிகள் பக்கம் விசாரணையை திருப்பிவிட்ட காவல்துறை அதிகாரி சிஐடி வெளியிட்ட அறிவிப்பு பிள்ளையானின் மனு தொடர்பில் உயர் நீதிமன்ற முக்கிய முடிவு உள்ளிட்ட ஜால் பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை பதை முகாம்களை நடத்தியவர்களை கைது செய்வோம் சூளுரைக்கும் அரசாங்கம் போக வேண்டிய இடத்திற்கு உங்களை அனுப்பி வைப்போம் அனுர அரசுக்கு மிரட்டல் உயர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ளது என்ன தொடரும் இந்திய விமான விமான யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் கன்னிவடி அகழ்வின் போது மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு தமிழ் மக்களுக்கு அனுர மீது சந்தேகம் சாடும் தமிழரசு கட்சி எம்பி கருப்பு ஜூலைக்கான பொறுப்பு குரலை மூடி மறைக்கும் என விரிவான செய்திகள் ஏச தாக்குதல் விசாரணையின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள மட்டக்களப்பு பிரிவு புலனாய்வு பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின்கீழ் விசாரணைக்காக எழுபத்தி இரண்டு மணி நேரம் காவலில் வைக்கப்படுவார் என குற்றப்பணா விதிக்களும் அறிவித்துள்ளது இந்த அறிவிப்பானது கொழும்பு கோட்டை நீதவா நீதிமன்றத்துக்கு விடுக்கப்பட்டுள்ளது ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னர் நடந்த இரண்டு பவனத்தீவு காவல்துறை அதிகாரிகள் கொலை தொடர்பில் விசாரணையை தடுத்த குற்றச்சாட்டில் கந்தளாய் வானிலை காவல் நிலையத்தைச் சேர்ந்த ஒரு காவல்துறை பரிசோதகரை சிஐடி கைது செய்துள்ளது கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரம் மட்டக்களப்பு பிரிவு புலனாய்வுப் பிரிவின் பொறுப்பதிகாரியாகவும் முன்னர் பணியாற்றியிருந்தார் நவம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று பவனத்தீவு காவல் நிலையத்தில் பணியில் இருந்த காவல்துறை

இவ்வாறான பின்னணியில் பவனத்தீவு காவல்துறை அதிகாரிகள் இருவரின் கொலையும் ஈஸ்டர் தாக்குதலில் நடத்திய ஜஹ்ரான் உள்ளிட்ட குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றப்பணா திணைக்களம் பின்னர் வெளிப்படுத்தியது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக் உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது அதன்படி இது குறித்த விசாரணை இடம்பெற்றுள்ளது அந்த மனுவில் அவருடைய கை மற்றும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானவையாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது சட்டத்துக்கு முன் சமத்துவம் அடிப்படையில் பாகுபாடு காரணமின்றி கைது சட்டப்படி நடைமுறை பின்பற்றப்படாமல் கைது ஆகிய அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக பிள்ளையார் தரப்பு தெரிவித்துள்ளது இந்நிலையில் மனித அரசு சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகரடி சில்வா மற்றும் சட்டத்தரணி உதய கம்மன்பில் ஆகியோர் முன்னிலையாகியுள்ளனர் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டல்விய திணைக்களம் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது குறிப்பாக இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது வடக்கு வடமத்திய வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை கம்பாந்தோட்டை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள இந்த எச்சரிக்கை மணி நடைமுறையில் இருக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது நாடு முழுவதும் நிலவும் தென்மேற்கு பருவப்பயிற்சி காரணமாக இந்த மாவட்டங்களின் சில நேரங்களில் மணிக்கு ஐம்பத்தைந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில நேரங்களில் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீச கூடும் கடல் தொழிலில் ஈடுபடும் கடற்றொழிலாளர்கள் கவனமாக செயற்படுமாறு வளிமண்டல தலைக்களும் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி குமாரி விஜயவர்த்தனவை சபை தலைவர் விமல் ரத்நாயக்க கொலைகாரனின் மகளின என அழைத்ததை அடுத்து சபை நடவடிக்கையில் சலசலப்பு ஏற்பட்டது தலதா மாளிகை மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணி நடத்திய தாக்குதல் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி கவிரத்ன கேள்வி எழுப்பினார் இதன்போது சபைத் தலைவர் விமல் ரத்நாயக்க நாடாளுமன்ற உறுப்பினரை ஒரு கொலைக்காரனின் மகளின அழைத்தார் தொடர்ந்து ஆளுங்கட்சியின் சபை முதல்வர் எழுந்து நின்றபோது போது சபை பதற்றமடைந்தது மாத்தலையில் உள்ள மருத புதைகுளியிலிருந்து பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன இப்போதொரு கொலைகாரனின் மகள் எங்கள் முன் நிற்கிறார் என அவர் தெரிவித்தார் ஆட்சிக்கு வரும்போது எங்களை தயாராக இருக்குமாறு கூறினீர்கள் இப்போது நீங்களும் தயாராக இருக்குங்கள் போகும் இடத்தை காட்டுகின்றோம் இவ்வாறு ஜனாதிபதி அனுபகுமார் திசா நாயக்க தலைமையிலான அரசை விளாசி தள்ளினார் ஸ்ரீலங்கா பொது தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி திருத்த சட்டம் மூலம் மற்றும் வேலையாட்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்த சட்டம் மூலம் ஆகியவற்றில் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் தற்போது ஆட்சியில் இருப்போர் பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் கூறியவற்றை இப்போதும் தெரிவித்து வருகிறார்கள் ஆட்சிக்கு வந்த பின்னரும் அதே பொய்களை கூறுகிறார்கள் என அவர் இதன்போது தாக்குதலின் பின்னணியில் உள்ள பிக் பாஸ் யார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் கேள்வி எழுப்பினார் உயர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார் இராணுவத்தின் முழு அதிகாரத்தை பயன்படுத்தி உயர்த்த நாயுடு தாக்குதலின் பின்னணியில் உள்ள கல்வர்களுக்கும் இந்த பயங்கரவாதத்தை திட்டமிட்டவர்களுக்கும் பின்னணியில் இருந்து செயற்பட்ட அந்த பிக்பாஸ் யார் இது சாதாரண பயங்கரவாதம் அல்ல திட்டமிட்டு அமைப்பு சார்ந்த தாக்குதலாக நடந்துள்ளது அதன் பின்னணியில் இருந்து செயற்பட்டவரை கண்டறிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் பிக்பாஸ் என்றால் அவர் ஒளிந்திருந்து வேலைகளை செய்பவர் என்று அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார் கோழிக்கோட் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்றைய தினம் காலை டோகா சென்ற ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர் விமானத்தில் பணியாளர்கள் மற்றும் விமானிகள் உட்பட நூற்றி எண்பத்தி எட்டு பேர் இருந்தனர் இரண்டு மணி நேர பயணத்துக்கு பின்னர் விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது காலை ஒன்பது ஏழு மணியளவில் கோழிக்கோட்டிலிருந்து புறப்பட்ட விமானம் கபின் ஏர் கண்டிஷனிங் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பதினெட்டு மணிக்கு மீண்டும் தரையிறக்கப்பட்டது விமானத்தின் கபின் ஏசியில் சில தொழில்நுட்ப கோளாறுகள் காணப்பட்டன அது அவசர தரையிறக்கம் அல்ல என்று விமான நிலைய ஒருவர் தெளிவுபடுத்தினார் திரும்பியவுடன் பயணிகள் பாதுகாப்புடன் இறக்கிவிடப்பட்டனர் விமான நிறுவனத்தின் கூற்றுப்படி சிக்கலை சரி அல்லது மாற்று விமானத்தை வழங்க பொறியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர் இது ஒரு முன்னெச்சரிக்கை தரையிறக்கும் என்றும் மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் பயணிகளுக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார் ஜாழ்பாண பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கருப்பு ஜூலை நினைவு தினம் உணர்வு பூர்வமாக அனுசரிக்கப்பட்டது பல்கலைக்கழகத்தின் பிரதான வளாகத்தில் இன்றைய தினம் கருப்பு ஜூலை நினைவு ஈகை சுடர் ஏற்றப்பட்டதோடு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது நினைவேந்தலில் பல்கலைக்கழக மாணவர்கள் ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர் கருப்பு ஜூலை என்பது பொதுவாக தமிழ் போராளிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான இலங்கை உள்நாட்டு போரின் தொடக்கமாகவே கருதப்படுகிறது ஆரம்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களால்

திருகோணமலை சம்பூர் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித இயச்சங்கள் தொடர்பில் எதிர்வரும் முப்பதாம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்தி அதிகாரிக்கும் தொல்பொருள் திணைக்களத்துக்கும் நீதிபதி உத்தரவிட்டார் இந்த பகுதிக்கு இன்று விஜயம் செய்த கள ஆய்வை மேற்கொண்ட மூதூர் நீதிபதி நீதிபதி தன்னிஸ் பவுசான் குறித்த இடத்தை பார்வையிட்டதோடு அங்கு வருகை தந்த திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார் அத்துடன் சட்ட வைத்திய அதிகாரிக்கு குறித்த இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் மிதிபடி அகற்றி நிறுவனத்துடன் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் தொல்லியல் திணைக்களத்திடம் குறித்த இடத்தில் மயானம் இருந்ததா என்பது தொடர்பில் ஆராய்ந்து அது தொடர்பான அறிக்கைகளை இருதரப்பினரும் எதிர்வரும் புதன்கிழமை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார் அனுரகுமார் அரசு மீது எங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்தார் நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார் தமது நாடு பங்களோ துணையில் இருந்து மீள வேண்டுமானால் முதலீடுகளை நாட்டுக்குள் முக்கியமாக உட்செலுத்த வேண்டும் இந்திய அரசினால் அறுபத்தைந்து மில்லியன் டாலர் இலங்கை அரசுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடுகள் நடந்தன ஆனால் அது இழுத்தடிக்கப்படுகிறது காங்கிரசன் துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் வட மாகாணம் மட்டுமல்ல நாடு முழுவதும் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய பொருளாதாரத்தை பலப்படுத்தக்கூடிய நிலைமை தானாக வரும்போது அதை நாம் நவளவிட்டுக் கொண்டிருக்கின்றோம் மாவட்டத்தில் உள்ள நான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வடக்கு பிரிவில் உள்ள வடிவைத்தகல் கிராம சேவை பிரிவில் இருக்கும் மக்கள் வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டு குடியேற்றப்பட்ட பெரும்பான்மையின மக்களோடு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக படுகொலை நடந்ததன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர் இவ்வாறு அவர் தெரிவித்தார் தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட படுகொலைகள் நடைபெற்றன என்ற உண்மையையும் அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்ற கடப்பாட்டையும் மூடிமறைக்கும் செயலாகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயற்பாடு அமைந்துள்ளதாக பலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் தெரிவித்தார் அத்துடன் ஜேவிபியின் உத்தியோகபூர்வ இளைஞர் அமைப்பான சோசியலிச இளைஞர் சங்கம் கருப்பு ஜூலை நிகழ்வுகளை சகோதரத்துவ நாளாக மடைமாற்றம் செய்ய எத்தனிப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார் இலங்கையில் தமிழ் மக்கள் அடையாளப்படுத்தப்பட்டு தேடி அளிக்கப்பட்ட கருப்பு ஜூலை நினைவுகளின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டை உணர்வுபூர்வமாக அமதி இனம் அனுஷ்டிப்பதாகவும் கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் குட்டிமணி தங்கத்துறை ஜெகன் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு அரசியல் கைதிகள் வெளிக்கடை சிறையில் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்